வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். நம்ம ஏற்கனவே ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி சீமானை பற்றி ஒரு செய்தி ஒன்று பேசியிருந்தோம். அதாவது வீணா போயிடாதீங்க, தனிச்சு நிப்பேன் தனிச்சு நிப்பேன்னு சொல்லிட்டு வீணா போயிடாதீங்க, நீங்கள் ஏதாவது ஒரு அணியோட சேர்ந்து, ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச அணியோட சேர்ந்து கூட்டணி வச்சு எலெக்ஷனில் போட்டிடுங்க, ஒரு பத்து இருபது எம்எல்ஏ நாம் தமிழர் கட்சி உள்ளே போகணும், அப்போத்தான் அடுத்த தலைமுறை ஒரு கட்சியில் சேர்ந்தால் நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்கள் கட்சியிலே விரும்பி சேருவாங்க, இல்லைன்னா காலம் முழுவதும் கழுதைஞ்சு கட்டரும்பாய் போவோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஏற்கனவே ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதன் அடிப்படையில் நம்ம எப்போ சொல்லிட்டோம், கிட்டத்தட்ட சொல்லி இப்போ இருபத்தெட்டு நாள் முப்பது நாள் ஆச்சு. ஆனால் நேற்று பாரதிய ஜனதா நிதியமைச்சரை அவர் சந்திச்சதா ஒரு செய்தி, நிர்மலா சீதாராமனை சென்னையில் சந்திச்சதா ஒரு செய்தி வந்திருக்கு. ஆனால் சந்திச்சிருக்காரு, இவர் இல்லைங்கிறார், அது அவர் பிரியம், அது விட்டுருங்க. ஆனால் இவர் சந்திச்சிருக்காரு, செங்கோட்டையன் சந்திச்சிருக்காங்க, தனித்தனியாக சந்திச்சிருக்காங்க. இதுக்கு இடையில நான் ஒன்று தனிச்சுதான் வேட்பாளரை போட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கூட ஒரு அறுபது வேட்பாளரோ முப்பது வேட்பாளரோ இன்னைக்கு கூட அறிவிச்சிருக்காரு. ராமநாதபுரத்துல இருந்து, கோவையில இருந்து, ஈரோட்ல இருந்து எல்லாம் இன்னைக்கு ஒரு முப்பது வேட்பாளரை கூட அறிவிச்சிருக்காரு சீமான், தனிச்சு தான் போட்டியிட போறோம் அப்படின்னு. நான் உங்களுக்கு தனிப்பட்ட அளவுல இந்த அறிவிச்சிருக்கக்கூடிய வேட்பாளர்களுக்கு ஒரு ஒரு செய்தியை மட்டும் உங்களுக்கு கொடுத்துக்கிறேன். கண்டிப்பா ஏடிஎம்கே பாரதிய ஜனதா கூட்டணியில நாம் தமிழர் கட்சி இணையுது, அதை நீங்க மனசுல வச்சுக்கணும். ஏன்னா நாளைக்கு வேட்பாளரை அறிவிச்சு நாளைக்கு இந்த தொகுதின்னு சொல்லி ஒதுக்கி விட்டுட்டு அப்புறம் கடைசியில நான் வேற அணிக்கு போறேன்னு நீங்க சொல்லிடக்கூடாது. அந்த வேட்பாளர் ஊரம் பார்த்துக்க, கண்டிப்பா கூட்டணி தான், அதுல மாற்றமே கிடையாது. இப்ப அறிவிச்சாலும் இப்ப எத்தனை தொகுதி அவர் அறிவிச்சாலும் சரி, அத்தனை தொகுதியில அவருக்கு பத்து சீட்டோ இருபது சீட்டோ முப்பது சீட்டோ கொடுக்குறாங்கன்னு வைங்க அந்த கூட்டணியில, அந்த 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 சீட்டு கொடுத்தாச்சுன்னா அவர் வித்ராதம் பண்ணணும், ராஜினாமா பண்ணணும், வேற வழியே கிடையாது. இதை வந்து மனசுல வச்சுக்கோங்க. அதனால கூட்டணி ஆயிருச்சு, சீமான் கூட்டணி ஆயிட்டாரு, அதிமுக கூட்டணி ஆயிருச்சு, சசிகலா தலைமையில கூட்டணி, எடப்பாடி எல்லாம் இருப்பார் இருக்க மாட்டாரு நம்ம உறுதி சொல்ல முடியாது. இதை இதெல்லாம் அதெல்லாம் ஆகாது கதை, அதெல்லாம் முடிஞ்சு போன கதை, எடப்பாடி கதை, அவங்க கதையெல்லாம் முடிஞ்சு போன கதை. அதனால சசிகலா டீம் தான் நீ கை ஓங்க போதாங்க. அதனால இப்ப நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு செய்திங்கிறது அவங்களுக்கு சீமான் கட்சிக்காரங்களுக்கு பூரா, நாம் தமிழர் கட்சிக்காரங்களுக்கு பூரா இப்ப வேட்பாளரை அறிவிச்சாங்கன்னு சந்தோஷம் அடைங்க, வேலை பாருங்க, உழைங்க, அதெல்லாம் தனிப்பட்ட விஷயம். ஆனா கூட்டணி பேச்சுவார்த்தையில உங்க தொகுதி கூட்டணிக்குன்னு வந்தா நீங்க வித்ரா பண்றாப்புல இருக்கும், விலகுறாப்புல இருக்கும், இல்லைன்னா அவங்களுக்கு வேலை பார்க்குறாப்புல இருக்கும், ஏதோ ஒரு வகையில நீங்க உதவி செய்யறாப்புல இருக்கும். சப்போஸ் வந்து உங்களுக்கு இந்த தொகுதின்னு கூட்டணியில வந்துருச்சுன்னு வைங்க, நீங்களே எம்எல்ஏ ஆகிறாப்புல வந்துடும். உங்களுக்கே சான்ஸ் அடிச்சிருச்சு, உங்களுக்கே யோகம் அடிச்சிருச்சு. அதை மனசுல வச்சுக்கிட்டு நீங்க எல்லாரும் இருக்கணும். கூட்டணி இல்லைங்கிற பேச்சுவார்த்தை சும்மான பேச்சுவார்த்தை. ஆனா நாம் தமிழர் கட்சி பாரதிய ஜனதாவோட கூட்டணி இணையுது.